அன்புக்கினிய தோழர்களுக்கு வணக்கம். ஜான் ஜெபராஜ் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். தா இந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய மனிதன் தான் ரொம்ப வைரலான ரொம்ப ஃபேமஸான கிறித்துவ மத போதகர். ஆஹ் இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி இளைஞர்களை கவரக்கூடிய வகையில குத்தாட்டம் பாட்டெல்லாம் போட்டு குத்தாட்ட டான்ஸ் எல்லாம் போட்டு ஆஹ் தன்னோட கிறித்துவ மதத்தை பரப்புரை செய்யக்கூடிய ஒரு கிறித்துவ ஊழியர் இந்த ஜான் ஜெபராஜ் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி சென்னையில இரண்டு பெண் குழந்தைகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்திருக்கிறதாக இப்போ வந்து அவர் கைது பண்றதாக காவல்துறை போயிட்டு இருக்கு. அவர் தலைமறைவாக இருக்கிறாருன்னு ஒரு செய்தி வந்திருக்கு. இப்போ இந்த ஜான் ஜெபராஜை வச்சு ட்ரோல் பண்றதையும் அல்லது தனி மனித குற்றமாக இதை பார்க்கறதும் அப்படிங்கிறது இது சமூக அவலம். இது கிட்டத்தட்ட நம்ம என்ன சொல்ல போறோம்னா, சமூக ஒரு அமைதிக்கும் குழந்தைகள் மீதான பாலியல் வன்கொடுமைக்கும் கிட்டத்தட்ட நம்ம உடந்தைய போயிடுறோம். இப்போ ஒருத்தன் குற்றம் செய்யறாங்க, அவன் குற்றம் செஞ்ச பின்னணி என்ன நம்ம பாக்குறதே கிடையாது. குற்றம் செஞ்சவனை மட்டும் நம்ம தூக்கி பிடிச்சிக்கிறோம். இப்ப ஜான் ஜெபராஜ் மட்டும் குற்றம் செஞ்சுட்டான், அவன் பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டான், பாத்தீங்களா பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிறிஸ்துவ மதத்திலே இருக்கக்கூடிய பல மத போதகர்கள் என்ன பண்றாங்கன்னா, அவருக்கு வேண்ட வேண்டாத விரும்பத்தகாத நபர்கள் என்ன பண்றாங்கன்னா அதை ட்ரோல் ஆக்குறாங்க. இப்ப மேட்ரு என்னடான்னா, இப்போ ஏதோ ஜாம் ஜ ஜான் ஜெபராஜ் மட்டும் இதை செஞ்சிட்டதாகவும் ஏதோ அந்த ரெண்டு குழந்தைகள் மட்டும் பாதிக்கப்பட்டதாகவும் இந்த கட்டமைக்கிற பார்வை இருக்குல்ல, இதுவே ஒரு ஆணாதிக்க பார்வை. ஒவ்வொரு நாளும் குழந்தைகள் மீதான பாலியல் வன்கொடுமைகளும் பாலியல் தாக்குதல்களும் நடந்துட்டே இருக்கு. இது காவல்துறை பார்வைக்கும் வராம கண்டும் காணாம, இன்னும் சொல்ல போனா பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்த பெற்றோர்களை, அந்த குழந்தைகளோட பெற்றோர்கள் என்ன பண்றாங்கன்னா, குடும்ப மானம் போயிடும், இது வெளியே தெரிஞ்சதுன்னா நம்ம ஃப்ரஸ்டேஜ் என்ன ஆகுறது, கௌரவம் என்ன ஆகுறதுன்னு சொல்லி மூடி மறைக்கக்கூடிய செய்தி இந்த விஷயம் தான் அதிகம். ஏதோ அங்கு ஒண்ணும் இங்கொண்ணுமாக இது பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நாலு மே மாசம் இருபத்தி ஒண்ணு, இப்போ மே மாசம் வரப்போகுது, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழிச்சு. இப்போ ஆஹ் கடவுளின் பேரால நான் கடவுளை பார்த்தேன், கடவுளின் பேரால கடவுளை நான் காட்டுகிறேன், கடவுளின் பெயரால எனக்கு வந்து உபதேசம் செய்தார், எனக்கு வந்து காட்சி கொடுத்தார், அந்த சாட்சியங்களை உங்களுக்கு நாங்க சொல்கிறோம். அல்லது நீங்க வந்து இறைவனுக்கிட்ட போனோம்னா இடையில நாங்க ஒரு ஒரு பாலமா இருக்கிறோம் அப்படிங்கிற போர்வையில வரக்கூடிய இந்த தற்கூரிகள் தான் அதிகமான பாலியல் வன்கொடுமைகளை குழந்தைகள் மேல காட்டுறாங்க, பெண்கள் மீது காட்டுறாங்க. சரி, இது ஏதோ கிறிஸ்துவ மதத்தில் தான் நடக்குதா, அப்ப மத்ததில் நடக்கிறது இல்லையா அப்படின்னா, முன்ன சொன்னதுதான், குழந்தைகள் மீதான பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிறது எந்த வகையான பாகுபாடுமே இல்லாம காட்டக்கூடிய ஒரு கொடூரமாகத்தான் நம்ம பாக்குறோமா ஒழிய, இது ஏதோ ஒரு கிறிஸ்துவ மதத்தால் தான் நடக்குது, மற்றதெல்லாம் யோக்கியவான்கள் அப்படின்னு கிடையவே கிடையாது. நாங்கள் இந்துக்கள் இந்துக்கள் சொல்லிக்கிட்டு எத்தனை சாமியாருங்க எத்தனை சிறுமிகளோட வாழ்க்கையை சீரழிச்சிருக்கிறாங்க. பல வழக்குகள் பல செய்திகள் வெளியே வர்றதில்லை. முன்ன சொன்ன மாதிரிதான் ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினாறோட கணக்குப்படி வருஷத்துல நாற்பதனாயிரம் குழந்தைகள் காணாம போறாங்க. காணாம போகக்கூடிய அந்த குழந்தைகள் என்ன ஆகுறாங்கன்னு யாருக்கும் தெரியாது, அவங்க நிலைமை என்னன்னு தெரியாது. இன்னொரு புள்ளி விவரம் சொல்லுது, அப்படி திருடப்படக்கூடிய குழந்தைகள், அப்படி காணாம போகக்கூடிய குழந்தைகள், பெரும்பான்மையான குழந்தைகள் பாலியல் தொழிலுக்கு உட்படுத்தப்படுறாங்க. இன்னும் நிறைய குழந்தைகள் பிச்சை எடுக்கிறதுக்கு அவங்க செய்யறாங்க. இத அரசு பதிவாக, இது இதுவுமே குறைவான பதிவு தான். இந்த வழக்குகளே நமக்கு வர்ற செய்திகளே சொச்சத்திலும் சொச்சம்தான். நிறைய வழக்குகள் வந்து அல்லது நிறைய குழந்தை கடத்தல வந்து இங்க வந்து மறைக்கப்படுது ஏதோ ஒரு வகையில மிரட்டல், பல வகையான தொந்தரவுகள் அடிப்படையில இது இந்த செய்தி காவல்துறைக்கும் போறதில்ல, அல்லது இது வெளி உலகுக்கு தெரியாத போயிடும். சரி, இந்த ஜான் ஜெபராஜ் இவர் யார் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து ஒரு இஸ்லாம் மதத்துல இருந்த ஒரு பையன், சின்ன பையன். அவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா, வீட்டுல இருக்கக்கூடிய நகைகள்லாம் திருடி விட்டு ஓடி இருக்கிற, அடிச்சு துரத்தி இருக்கிறாங்க. தஞ்சம் அடைகிறதுக்காக என்ன பண்ணியிருக்கிறான், ஒரு சர்ச்சில் போய் சேர்ந்துருக்கிறான். அவன் அங்க கொஞ்சம் படிச்சு கடிச்சு பைபிள் காலேஜ் எல்லாம் போய் ஏதோ பண்ணின்னு ஒரு பாஸ்டா வந்துட்டான். இங்க திருடன் திருந்தக்கூடாதா, அது குற்றவாளி ஒரு நல்ல பண்புள்ள மனுஷனா மாறக்கூடாதான்னா மாறணும். அதுக்கு தான் காவல்துறையும் நீதித்துறையும் சிறைச்சாலையும் இருக்கு. அல்லது இங்க போகாமையே ஒரு மனுஷன் தன்னை தானே சுயமாக பரிசோதனை செஞ்சு சுயமாக அவன் சரியாக முடியும். அதுதான் நம்ம நம்ம என்ன சொல்றோம், ஒரு ஒவ்வொரு மனிதனுக்கும் சுய பரிசோதனை தேவை. நம்ம பண்றது சரியா தவறா, இப்ப இந்த விஷயத்தை நம்ம செயல்படுத்துறோமே, இதோட பின் விளைவுகள் என்னவா இருக்கும், இதை சிந்திக்கிறது இல்லை. ஒருவேளை சிந்திச்சாங்கன்னா இந்த மாதிரி குற்றங்கள்லாம் நடக்காது. இப்போ ஒரு வருஷம் கடந்து காவல்துறை இவனை கைது பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க, இவன் போய் தலைமறைவு ஆகிறான். இந்த வழக்கு காவல் நிலையத்துக்கு போன பிறகு எடுக்கப்பட்ட ஒரு விஷயம். காவல் நிலையத்துக்கே போகாம, என்ன சட்டத்தின் பார்வையில போய் சிக்காம எத்தனை குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, எத்தனை குழந்தைகள் மன உளைச்சலால தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. நம்ம என்ன சொல்லிடுவோம் அப்படின்னா, ஆஹ் பிளஸ் டூல மார்க் கம்மியா எடுத்துட்டா அதனால என் பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிச்சுன்னு யார் சொல்லுவாங்கன்னா பெற்றோர்களே சொல்லுவாங்க. நம்ம முன்ன சொன்ன மாதிரி தான் இதுக்கு பின்புலமாக இதுக்கு என்ன காரணங்கள் அப்படிங்கிற ஆறாயிரத்துக்கு முன்பாகவே இவங்களே ஒரு காரணத்தை சொல்லி அந்த பொண்ணை மானத்தை காப்பாத்துறாங்களாம். எது, அந்த குழந்தையோட மானத்தை காப்பாத்துறாங்களாம். இந்த மாதிரி மத மத போதகர்கள் ஒரு சில பேர் தான், எல்லாரும் சொல்லிட முடியாது. இப்போ அகத்தியன் அப்படின்னு ஒரு தோழர் கிறிஸ்துவ மதத்திலேயே சாதி ஒழிப்பையும் அங்க இருக்கிற மூடத்தன ஒழிப்பையும் கடவுள் பேரை வச்சுக்கிட்டு மக்கள்கிட்ட கொள்ளையடிக்கிற விஷயத்தையும் அவர் எல்லா சர்ச்சிலையும் போய் அவர் போகக்கூடிய இடங்கள்லாம் ஊழியத்தின் பேரால இவர் வந்து சொல்லக்கூடிய விஷயத்தை நம்ம பாராட்டி இருக்கிறோம். நிறைய வீடியோக்களை நம்ம பதிவு செஞ்சிருக்கிறோம். இந்த ஜா ஜான் ஜெபராஜ் கூட ஒரு இடத்துல வீடியோ சொல்லும் போது இங்க வந்து சாதியா பாக்குறீங்க, மதமா பாக்குறீங்க, ஏற்றத்தாழ்வெல்லாம் கிடையாது அப்படின்னு சொன்ன செய்தியையும் இதே சேனல்ல நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். ஆனா பாருங்க, எவ்வளவு நாடகம் நடிச்சு எவ்வளவு யோக்கியம் மாறி, நான் வந்து ஒரு புரட்சியாளன், நான் வந்து ஒரு யோகியசாலி, இங்க வந்து ஏதோ கிறிஸ்தவத்தை வந்து நான் தான் வந்து காப்பாற்ற போறேன் அப்படின்னு மக்கள்கிட்ட கட்டமைச்சிட்டு இந்த தற்கொலை என்ன பண்றான் அப்படின்னா பெண் குழந்தைகள் மீது கை வைக்கிறான்.
நீங்க கிறித்துவமா இருங்க, ஹிந்துவா இருங்க, இஸ்லாமியா இருங்க, எந்த மதமாக இருங்க, எந்த சாதியாக இருங்க, குழந்தைகளுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்க வேண்டிய செய்தி என்ன அப்படின்னா, குட் டச் பேட் டச் பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களா? குட் டச் பேட் டச் நீங்க சொல்லிக் கொடுக்கறதுக்கு பதிலா இன்னொரு டச் நீங்க சொல்லிக் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. Don't touch, don't touch மட்டும்தான் பெண் குழந்தைகளை காப்பாற்றும். இனி எவனா இருந்தாலும் சரி, அவன் எவ்வளவு உயர்ந்த சாமியாரா இருந்தாலும் சரி, புத்தனே நேரடியா வந்து நான் வந்து உங்களுக்கு அன்பை போதிக்கிறேன் அப்படின்னு குழந்தைய தொட்டாலும், நீ புத்தன் கிடையாதுடா, நீ ஃப்ராடு போய வெளியே போடா அப்படின்னு சொல்லிடுங்க. இயேசுவே வந்து குழந்தைகளை கை வச்சாலும் நீ கடவுளாயிரு, கொஞ்சம் தள்ளி நின்று பேசுறான்னு வர வரமாட்டாங்க. உங்களோட நம்பிக்கை நம்ம வீணாக்க கூடாதுல்ல. ஒருவேளை வந்தா குழந்தைகள்கிட்ட ஏதோ நம்ம பெண் குழந்தைகளுக்கு சொல்றதாக நீங்க நினைச்சிடாதீங்க தயவு செஞ்சு. பெண் குழந்தைகள் எவ்வளவு பாலியல் கொடுமைக்கு ஆளாக்கப்படுகிறார்களோ அதே அளவுக்கு ஆண் குழந்தைகளும் பாதிக்கப்படுறாங்க. இது முதல்ல நீங்க புரிஞ்சுக்கிங்க. முதல்ல இது ஏதோ பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க, பெண் குழந்தைகள் தான் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா ஒண்ணும் கிடையவே கிடையாது. குழந்தைகள்னா எல்லாருமே குழந்தைகள் தான். அப்போ இன்னும் சொல்ல போனா அந்த பெண் குழந்தைகள் மேல நடக்கக்கூடிய இந்த சீண்டல் கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வந்துருது. ஆனா அந்த ஆண் குழந்தைகள் மேல நடக்கக்கூடிய அந்த சீண்டல் இருக்குல்ல, அது வெளியே வர்றதே இல்லை. ஏன்னா அது ஒரு அவமானமா பாக்குறாங்க. ஐயோ, ஒரு ஆம்பளை பையன் இன்னொரு இன்னொரு ஆம்பளை தொட்டா, இன்னொரு பொம்பளை தொட்டா அப்படின்னு ஒரு இந்த செய்தி ஒரு அவமானமா இருக்குமே. நிறைய வழக்குகள்லாம் பதிவாயிருக்குப்பா. முன்ன சொன்ன மாதிரிதான் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒவ்வொரு வருடமும் நாற்பதாயிரம் குழந்தைங்க காணாம போறாங்க. இப்ப நம்ம இன்னொரு இப்படி கணக்கை நம்ம இப்படி பாத்துக்கலாம். காணாம போகக்கூடிய குழந்தைகள், அதாவது பதிவு வழக்கு பதிவு செஞ்ச வழக்காக பதிவு செஞ்ச ரெண்டாயிரத்தி பதினாலு வழக்கு பதிவு செஞ்ச நாற்பதாயிரம் குழந்தைகள் அப்படின்னா, அப்ப பாலியல் சீண்டல்ல எவ்வளவு குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற புள்ளி விபரம் உண்மையாக வெளி வந்ததுன்னா உண்மையாகவே இந்த நாடு நாம வாழக்கூடிய தகுதி வாய்ந்த நாடா அப்படிங்கிற ஒரு விஷயம். சட்டம் என்ன பண்ணுது? குழந்தைகளுக்கு அரணாக இருக்கா, அரண் இல்லாம இருக்கா அப்படின்னா, உறுதியாக இந்த சட்டம் ஹிந்தி அரசமைப்பு குழந்தைகளுக்கு பாதுகாப்பா தான் இருக்கு. இப்ப அந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பா இருக்கக்கூடிய சட்டத்தை பெற்றோர்களும் அல்லது அந்த குழந்தைய சுற்றி இருக்கிறவங்களும் பயன்படுத்துறாங்களா அப்படின்னா பயன்படுத்துறது இல்லை. ஒரு வருஷம் ஆச்சு இந்த இந்த தற்கொலை பையன் அந்த குழந்தைகளை தொட்டு, அந்த பெண்களை தொட்டு, இப்ப வந்து அதை வழக்காக பதிவு செஞ்சு அவனை தேடுறது அப்படிங்கிறது இருக்குல்ல, இதுவுமே ஒரு வகையில குற்றத்துக்கு துணை போறதா. நீங்க கிறித்துவமா இருங்க, நீங்க இஸ்லாமா இருங்க, எந்த மதமாக இருங்க, பெண்களை பெண்களா பார்க்க வேணாம். ஆண்களுக்கு சொல்றேன், நீங்க ஆண்களா இருந்தீங்கன்னா இதை பார்த்துக்குங்க. பெண்களை பார்க்கும்போது நீங்க பெண்களாக பார்க்க வேண்டிய தேவையில்லை, ஒரு சக உயிரா பாருங்க, போதுமானது. பெண்களை பெண்களாக பார்க்கும்போது உங்களுக்கு அது என்னவா தெரியுது? போக பொருளா தெரியுது.
ஒரு காம பொருளா தெரியுது, ஒரு காட்சி பொருளா தெரியுது. அப்போ ஆண்களோட பார்வையில சில சிக்கல்கள் இருக்கு. அதை சரி செய்யக்கூடிய வகையில அரசு சில முன்னெடுப்புகளை எடுக்கணும். நம்ம தொடர்ச்சியா சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, பெண்களுக்கு பாதுகாப்பு நாங்க தரோம், பெண்களை பாதுகாப்பா வச்சுக்கிறோன்றது மட்டுமே உங்களோட நோக்கமா இருந்துச்சுன்னா குற்றங்கள் குறையாது. மாறா குற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நபர்கள் ஆண்கள், எனக்கு உனக்கு பார்க்கக்கூடிய ஆண்களே உங்களுக்கு சேர்த்து தான் யோகியவான்கள் மாதிரி நடிச்சுவிட்டு பெண்களை கை வைக்கிற ஆட்கள்லாம் இருக்காங்களே, இந்த ஜான் ஜெபராஜ் மாதிரி ஆட்கள்லாம். காஷ்மீர்ல ஒரு பதிமூணு வயசு குழந்தைய அந்த கோயில் பூசாரியில இருந்து ஒரு ஒரு எத்தனை பேர் கற்பழிச்சு கொன்னுட்டான். இப்போ மதத்தின் பேரால் ஒருத்தன் வரான் அப்படின்னா உன்னோட வேலை என்ன? பூஜை பண்றது, புனஸ்காரம் பண்றது, ஜபம் பண்றது, அல்லது ஆராதனை பண்றது, பண்ணிட்டியா ஓடிட்டே இரு. கூட்டுல உட்கா வீட்டுல உட்கார வச்சு விருந்து போடுறது, குழந்தைகளை தொடர்றதுக்கு அனுமதிக்கிறது, ஒரு வகையில இந்த குற்றத்துக்கு பெற்றோர்களும் உடந்தையா கூடவே. இப்போ இந்த சட்டம் பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கா? இருக்கு. சரி, இந்த பாதுகாப்பான இருக்கக்கூடிய சட்டத்தை அந்த பெண் குழந்தைகள் கிட்ட, அந்த பெற்றோர்கள் கிட்ட, அல்லது இந்த பொது மக்கள் கிட்ட இந்த அரசு கொண்டு போய் சேர்த்துச்சா அப்படின்னா சேர்க்கல. விழிப்புணர்வாக ஒரு அவேர்னஸாக இந்த இந்த பிள்ளைகளையும் பெற்றோர்களையும் இந்த குற்றத்தில் ஈடுபடக்கூடிய இந்த ஆண்களையும் பெண்களையும், ஏதோ ஆண்கள் மட்டும் குற்றம் எல்லாம் கிடையாதுப்பா, பெண்களும் இந்த மாதிரி விஷய விஷயங்கள்லாம் செய்யறாங்க. அப்ப பள்ளிக்கூடங்கள்ல குழந்தைகள் அங்க பல இடங்கள்ல பாதிக்கப்படுறாங்க. மருத்துவமனைகள்ல நோயாளிகள் பா பாதிக்கப்படுறாங்க. நோயாளிகள் மூலமாக அங்க பணி செய்யக்கூடிய செவிலியர்களும் மருத்துவர்களும் பாதிக்கப்படுறாங்க. பாலியல் கொடுமை அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் இன்னைக்கு சர்வ சாதாரணமா நடக்குது. இதுக்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போனோம்னா போதிய விழிப்புணர்வு இல்லை. போதிய விழிப்புணர்வு இருந்துச்சுன்னா குற்றங்கள் ஆஹ் தடுக்கப்படுமோ இல்லையோ நமக்கு தெரியாது. ஆனா அதுக்கான புரிதல், அந்த குற்றங்கள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தயவு செஞ்சு உங்களோட பிள்ளைகள் இருந்தீங்கன்னா அப்பா அம்மா கிட்ட சொல்லிடுங்க, அப்பா அம்மா நீங்க இனிமே வந்து என்னை வந்து யாரும் தொடறதுக்கு அனுமதிக்க கூடாது, ஆஹ் இங்க வந்து குட் டச் பேட் டச் எல்லாம் கிடையாது, டோன்ட் டச்னு சொல்லுங்க. இந்த ஜான் ஜெபராஜ் போல ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, இனிமே குட் டச் பேட் டச் எல்லாம் பார்த்து யாரும் பழகக்கூடாது, don't touch.
சாதியும் மதமும் பெண்களுக்கு எதிரானவை.